இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி குறித்து இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கண்டி தலதா தரிசனத்தில் 7 பேர் உயிரிழப்பு, 550 பேர் சுகவீனம் என்பதான செய்தி. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் புனித தந்ததாது தரிசனம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமையுடன் நிறைவடைந்திருக்கிறது. மேற்படி யாத்திரை இடம்பெற்ற 10 நாட்களில் இங்கு வருகை தந்த பக்தர்களில் 7 பேர் உயிரிழந்துள்ளதாக கண்டி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் அதிகமானோர் பல நீண்டகால நோயுடையவர்களாகவும் வயதுவர்களும் என்பதோடு இவர்கள் சன நெரிசலுக்கு மத்தியில் வரிசையில் நின்றது நிலையிலேயே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக 6 பேர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளதோடு மற்றும் ஒருவர் அந்த பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் உயிரிழந்துள்ளதாக கண்டி போலீசார் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே குருநாகல், குலியாபிட்டி, பண்டாரகம, கலிகமு ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். இதேவேளை புனித தந்ததாது வழிபாட்டுக்காக வரிசையில் காத்திருந்த போது சுகயீனமடைந்த 550 பேர் கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் அநேகர் சுகமடைந்துள்ள பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தலதா வழிபாட்டில் கலந்து கொண்டுள்ள 7000 பக்தர்கள் உப வைத்திய சிகிச்சை நிலையங்களில் சிகிச்சை பெற்றுள்ளதாகவும் போலீசார் இவ்வாறு உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இதே நேரம் இன்னும் ஒரு தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனோடு இணைந்த செய்தியாக இதனை நாங்கள் காணலாம். எனவே தலதா மாளிகையில் 10 நாட்களில் சுமார் 6 லட்சம் பேர் இந்த தந்ததாதுவை தரிசனம் செய்திருக்கிறார்கள் என்பதான தகவலும் தரப்படுகிறது. உண்மையில் ஸ்ரீ தலதா மாளிகை தரிசன வழிபாடு கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமாகி நேற்று முன்தினத்துடன், அதாவது 27ஆம் தேதியோடு நிறைவடைந்த 10 நாட்களில் ஏறக்குறைய 6 லட்சம் பேர் தந்ததாதுவை தரிசனம் செய்து வழிபடும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இறுதி நாளான நேற்று முன்தினம் ஏறக்குறைய 74,000 பேர் தந்ததாதுவை வழிபடும் வாய்ப்பை பெற்றார்கள். இது ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வழிபட்ட சந்தர்ப்பம். இம்முறை 16 வருடங்களின் பின்னர் புனித தந்ததாதுவை தரிசிக்கும் வாய்ப்பு உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பௌத்தர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரைக்கு வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கையை விஞ்ஞான முறைப்படி கணக்கிடும் நிகழ்ச்சியை இலங்கை பொறியாளர்கள் நிர்வாகத்தின் மத்திய மாகாண கிளை மேற்கொண்டது. செயற்கை நுண்ணறிவை தவிர அவர்கள் சாதாரண கணக்கீட்டு முறைகளையும் பயன்படுத்தினார்கள். பொதுமக்கள் தந்ததாதுவை வழிபட 3 நுழைவாய்கள் அமைக்கப்பட்டன. மேலும் விசேட மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றொரு நுழைவாயில் இருந்தது. நேற்று முன்தினம் கண்டி விஷ்ணு ஆலயத்துக்கு விசேட நபர்களை வழிபட அனுமதிப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த வரிசையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இணைந்ததால் பல நாட்களாக வரிசையில் காத்திருந்த பெரும்பாலான மக்கள் தந்ததாதுவை வழிபடும் வாய்ப்பை இழந்து நகரை விட்டு வெளியேறுகையில் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள் என்பதான செய்தியும் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே பலருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. பொதுமக்கள் மிக நீண்ட நாட்களாகவே காத்திருந்து எனவே இந்த தரிசனத்தினை மேற்கொள்வதற்காக கடும் முயற்சிகளை எடுத்தார்கள். இதற்காக துயரங்களையும் அவர்கள் அனுபவித்திருந்தார்கள். இந்த நிலையில் வாய்ப்பினை பெற்றவர்கள் ஒரு பக்கம் மகிழ்ச்சியோடும் வாய்ப்பினை பெறாதவர்கள் கண்ணீரோடும் விடைபெற்றுச் சென்றிருக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி, அதாவது கண்டி மாநகரினுடைய தற்போதைய நிலைமை குறித்தான தகவல்கள் இவ்வாறு மௌபிம பத்திரிகையில் தரப்படுகிறது. நுவர குணுவலின் டொன் ஹைசிய விசிபா கொழும்பட்ட என்பதான தகவலாகவே இதனை நாங்கள் காணலாம். மௌபிம பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி. எனவே கண்டி மாநகரில் 625 டொன் கழிவுகள் இப்பொழுது கொழும்புக்கு கொண்டு வரப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே கழிவகற்றல் செயற்பாடுகள் துரிதகதியில் மேற்கொள்ளப்பட்டு வருவதான தகவல்களும் இவ்வாறு தரப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கலாம். எனவே கண்டியில் இருந்து கடந்த 10 நாட்களில் சேர்ந்த இந்த குப்பை கழிவுகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகள் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே 465 தொன் கழிவு கலப்படமான கழிவுத்தொகை, ஏனைய 102 தொன் கழிவு பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பொலித்தீன் என்பன இதில் அடங்குகின்றன. மேலும் 35 தொன் உணவு கழிவுகளாக இருந்தன. 100க்கு 90% கலப்படமான கழிவுகளாக இருப்பதால் அவற்றை முறையாக அகற்றுவதில் பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளதாக கண்டி மாநகர சபையின் திண்மக்கழிவு முகாமைத்துவ பிரதானி நாமல் தம்பிக இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ஊடகங்களுக்கு அவர் இது தொடர்பிலான ஒரு கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். கழிவுகளை அகற்றுவது தொடர்பில் நகரசபையிடம் முறையாக வேலை திட்டங்கள் இருந்தன. அதற்காக பல்வேறு முயற்சிகளையும் எடுத்தும் கடந்த 10 நாட்களில் இரவாகும் போது, அதாவது 27ஆம் தேதி இரவாகும் போது 606 டன் கழிவு கண்டியில் சேர்ந்திருக்கிறது. அவற்றில் 465 டன் கழிவு கலப்படமான கழிவுத்தொகை, ஏனைய 102 தொன் கழிவு பிளாஸ்டிக் போத்தல் மற்றும் பொலித்தீன் என்பன அடங்குகின்றன. மேலும் 35 டன் உணவு கழிவுகளாக இருந்தன. 100க்கு 90% கலக்கப்பட்ட கழிவுகளாகவே இருக்கின்றன. 1.5 வருடங்களுக்கு மேல் நகரில் குப்பைகளை முறையாக சேர்த்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கலப்பு கழிவுகளை அகற்றியதில் இருந்த போதிலும் 30 வரையான பணியாளர்களை இணைத்துக் கொண்டு இரவு நேரத்தில் ஓரளவு கழிவுகளை வகைப்படுத்த முயற்சித்து வருகிறோம். இருந்தபோதும் 600 தொன் கழிவுத் தொகையை வகைப்படுத்துவது இலகுவான விடயம் அல்ல. மாநகர சபையிலிருந்து 120 வரையான பணியாளர்களையே இதற்கு பயன்படுத்திக் கொண்டோம். மேலும் மக்கள் சுயேட்சையாகவும் கழிவகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள் எனவும் குறிப்பிடுகிறார். இது தொடர்பில் கண்டி மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபேசிங்க கருத்து தெரிவிக்கையில், கழிவகற்றல் தொடர்பில் எங்களிடம் முறையான வேலை திட்டம் இருந்தது. ஆனால் இதுபோன்ற பரபரப்பான சந்தர்ப்பங்களில் அதனை நிறைவேற்ற முடியாது. அதனால் சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த கண்டி மாநகர சபையிலிருந்து கழிவுகளை முழுமையாக அகற்றுவதே எங்களின் முதல் கடமையாக இருந்தது. பிரிக்கப்பட்டதான குப்பைகளை தனித்தனியாக பிரித்தெடுப்பதிலேயே சிக்கல் இருக்கிறது. இதற்கு தீர்வை காண வேண்டும். கொழும்பு மாநகர சபையுடன் கலந்துரையாடி இதற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். பணியாளர்களும் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளார்கள். அவர்களையும் அவர்களின் சுகாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பதால் பணியாளர்களுடாக இதனை செய்ய முடியாததன் காரணமாக கொழும்பு மாநகர சபையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கிளீன் sri lanka அலுவலகத்துடன் கலந்துரையாடி முறையான தீர்வு ஒன்றுக்கு செல்ல எதிர்பார்ப்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் தமிழர் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற இதனோடு இணைந்த மற்றொரு செய்தியை நாங்கள் இவ்வாறு காணலாம். கண்டி தலதா யாத்திரைக்கு வருகை தந்த பக்தர்கள் விட்டுச் சென்ற பயணப்பொதிகள் மீள கையளிப்பு என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரைக்கு வருகை தந்த பக்தர்கள் விட்டுச் சென்ற பயணப்பொதிகளை கண்டி வாவி கருகாமையில் உள்ள ஜோய் படகு சேவைக்கு முன்பாக பெற்றுக்கொள்ள முடியும் என சிவில் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவிக்கிறது. 10 நாள் புனித தந்ததாது யாத்திரைக்கு வந்த பக்தர்கள் பயணப்பொதிகள் சிவில் பாதுகாப்புத்துறையின் மேற்பார்வையில் அவர்களின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டு யாத்திரைக்கு பிறகு அவற்றின் உரிமையாளர்களிடம் திருப்பி வழங்கப்பட்டிருந்தன. இந்த மாபெரும் நிகழ்வில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டமையினால் சிலர் தாங்கள் சென்ற வரிசையில் தமது பயணப்பொதிகளை விட்டுச் சென்றதோடு சிலர் சிவில் பாதுகாப்பு திணைக்களத்திடம் ஒப்படைத்த பயணப்பொதிகளை மீளப்பெறாமலும் சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு குவிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பொதிகள் இப்போது சிவில் பாதுகாப்புத்துறையின் பாதுகாப்பில் இருக்கின்றன. மேலும் அவற்றை அருகிலுள்ள ஜோய் படகு சேவை கருகாமையில் சேகரித்து வழங்க வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் தங்கள் அடையாளத்தை சரிபார்த்து இந்த